தமிழ் மொழியில் மொபைல் டெக்னாலஜி பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Whatsappல பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சூப்பரான அப்டேட்டை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த அப்டேட் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ Whatsapp பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நம்பர் ஒருத்தவங்களுக்கு தெரிஞ்சாலே போதும், அவங்க நம்மளை வந்து எத்தனை குரூப்பில் வேணாலும் ஆட் பண்ணலாம். அதுக்கு நம்மளுக்கு வந்து அந்த குரூப்பில் ஆட் பண்ணுறதுக்கான விருப்பம் இருக்கா இல்லையா அதெல்லாம் தேவையே கிடையாது. அவங்க வந்து அவங்களோட யூஸ்க்காக வந்து நம்மளுடைய நம்பரை வந்து ஆட் பண்ணிக்கிடுவாங்க. நம்மளை வந்து ஆட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, ஜஸ்ட் லெஃப்ட் ஆகி மட்டும் தான் வர முடியும். ஆனால் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப நம்மளை வந்து ஆட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது ஒரு பெரிய தொந்தரவு வந்து ஏற்படுத்திட்டு இருந்துச்சு நிறைய Whatsapp யூசர்ஸ் மத்தியில். ஸோ இப்போ இதற்கு தான் இதை வந்து தவிர்க்கும் விதமாக தான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் வந்து Whatsapp கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த அப்டேட் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பீட்டா வெர்ஷனுக்கு வந்திருக்கு. ஸோ நீங்கள் ஒரு பீட்டா யூஸராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய Whatsapp அப்ளிகேஷனை போய் ப்ளே ஸ்டோரில் அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்டேட் பண்ணிட்டு நீங்கள் Whatsapp ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே தெரியுற அந்த 3 டாட்ஸை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு செட்டிங்ஸ் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு அக்கௌண்ட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ privacy அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா குரூப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக வந்து ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். ஸோ இந்த குரூப்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா 3 ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஒன்று வந்து எவ்ரி ஒன், இன்னொன்று வந்து my contacts, இன்னொன்று வந்து நோபடி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து எவ்ரி ஒன் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா யார் வேணாலும் உங்களுடைய நம்பரை வந்து ஏதாவது Whatsapp குரூப்பில் வந்து ஆட் பண்ணலாம். My contacts அப்படிங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைலில் Whatsapp அக்கௌண்ட்டில் வந்து யார் யாரோடைய நம்பரெல்லாம் சேவ் பண்ணி வச்சுருக்கீங்களோ அவங்க மட்டும் உங்களைய வந்து ஏதாவது Whatsapp குரூப்பில் ஆட் பண்ணிக்க முடியும். நோபடி அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா யாருமே உங்களை வந்து ஒரு Whatsapp குரூப்பில் வந்து ஆட் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் நீங்கள் வந்து தேவையில்லாத Whatsapp குரூப்பில் நீங்கள் வந்து சேர்க்கப்படுறதை வந்து தவிர்க்க முடியும். ஸோ இப்போ நான் வந்து my contacts அப்படின்னு சொல்லிட்டு டன் அப்படின்னு சொல்லி கொடுத்து முடிக்கிறேன். இனிமேல் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்டில் நான் யாரெல்லாம் வந்து சேர்த்து வச்சுருக்கணும், நம்பர் நான் சேவ் பண்ணி வச்சுருக்கணும், அவங்க மட்டும்தான் என்னை வந்து Whatsapp குரூப்பில் வந்து ஆட் பண்ண முடியும். இது வந்து ஒரு சூப்பரான அப்டேட். இந்த ஒரு அப்டேட் குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான புதிய அப்டேட் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.